வீட்டுக்குள்ள ஒரு குழந்தை வந்து அந்த குறும்பெல்லாம் பண்ணும்பொழுது நமக்கு ரொம்ப கோபம் வருது. சொல்ல போனா குழந்தையோட பக்கத்துல உட்கார்ந்து செலவிடக்கூட நமக்கு நேரம் கிடைக்கல. சரி, இத்தனை குறும்பு பண்ணுது அப்படின்னு சொன்னா இத்தனை குறும்புக்கும் குழந்தை மட்டும்தான் காரணமா என்ன? குழந்தை சின்ன சின்ன குறும்பு பண்ணும்பொழுது அதெல்லாம் பெருமையா குழந்தை காதுபட 10 பேர்கிட்ட நம்ம பேசுனது இல்ல. எதையோ ஒண்ணு போட்டு உடைச்சாச்சு. உடைச்ச உடனே அடுத்த நிமிஷம் ஓங்கி குழந்தை அடிக்கலாம்னு தோணுது. சரி போ அப்படின்னு விட்டுட்டோம். வீட்டுக்கு வர விருந்தினர்கிட்ட எவ்வளவு பெரிய ஒரு கேமராவை குழந்தை எடுக்காத எடுக்காதன்னு சொல்லி போட்டு உடைச்சிட்டான் சார் அப்படின்னு கண்ணுல பெருமிதம் பொங்க நீங்க சொல்றது குழந்தை பக்கத்துல நின்னு கேட்டுட்டே தான் இருக்கு. ஒரு பாட்டில தொடாத தொடாதேன்னு சொல்லும்போது அந்த பாட்டில தூக்கி கீழே போட்டு உடைச்சதை பார்த்துட்டு நீங்க அதை பத்தி பெருமையா சொல்றதை கேட்டுட்டே தான் இருக்கு. சொல்ல போனா எங்க அப்பா ஒரு அடி அடி, அம்மா ஒரு குத்து குத்து, பாட்டியை எப்படி திட்டு, தாத்தாவை அப்படி திட்டு, நாம தான் கொஞ்சம் கொஞ்சமா நம்மள அறியாம குழந்தையோடைய இந்த வேண்டாத விஷயங்கள் எல்லாம் வளர்த்து விட்டுருக்கோம். கட்டுக்கடங்காம போகும்போது கூச்சமும் தயக்கமும் எல்லாம் ஒன்னா வந்து உட்கார குழந்தைய வெளியில கூட்டிட்டு போறது கூட நீங்க பயப்படுறீங்க. ஒரு கடைக்கு கூட்டிட்டு போனா கையும் காலையும் உதறி உதச்சு புரண்டு புரண்டு அழுது எனக்கு இந்த பொம்மை வேணும் அப்படின்னு குழந்தை கேட்கும்போது இந்த பிடிவாதம் it embarrasses you. வேற வழி இல்லாம 4 பேர் முன்னால நாணக்கேடு ஆயிடக்கூடாதே, கூச்சம் ஆயிடக்கூடாதே அப்படின்னு குழந்தை கேட்டதை விட பெரிய பொருளா ஒண்ணு வாங்கி கொடுத்துட்டு திரும்பி வந்துடும். பெரிய பிரச்சனை, தாக்கு பிடிக்கணும். நீங்க படித்த படிப்பும் வாங்கின பட்டங்களும் போகிற வேலையும் எதுவும் குழந்தையுடைய பிடிவாதத்தின் முன்னால 5 நிமிஷம் கூட தாக்கு பிடிக்காது. என்ன பண்ண போறோம்னு பாத்துக்கோங்க. எல்லா உளவியல் வல்லுநர்கள்ட்டையும் கேட்டாலும் அவங்க எல்லாரும் நம்ம கிட்ட சொல்ற ஒரு விஷயம், do not allow your child to exploit you. என்ன சொல்ல வரேன்னு புரியுதா? கொஞ்சம் கொஞ்சமாக குழந்தைக்கு புரிய ஆரம்பிக்கும். அதனுடைய விரட்டல்களுக்கும் மிரட்டல்களுக்கும் நம்ம எப்படி பணிஞ்சு போறோம்னு குழந்தைக்கு புரிய ஆரம்பிக்கும். புரிய ஆரம்பிச்ச அடுத்த நிமிஷமே இமோஷனல் பிளாக்மெயிலிங் தொடங்கிடும். 3 வயசு வரைக்கும் கூட வேண்டாம், 2 வயசு குழந்தை அது இது வேணும்னு கேட்டு நீங்க வாங்கி தரலையா எல்லார் முன்னாலையும் உங்க மானத்துக்கு எடுத்துருவேன் அப்படின்னு. பெரும்பாலும் விருந்தாளிகள் வரும்போது தான் குழந்தை என்ன பண்ணும் தெரியுமா? எதெல்லாம் நீங்க எடுக்க கூடாதுன்னு சொன்னீங்களோ அதெல்லாம் கையில எடுத்து வச்சுக்கும். எதெல்லாம் நீ தொடக்கூடாதுன்னு சொன்னீங்களோ அதெல்லாம் தொட்டுட்டு இப்ப என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்கும். விருந்தாளிகள் முன்னாலேயும் தாய் தகப்பன் பெற்றோராகத்தான் இருக்கணும். இதை தொடக்கூடாதுன்னு அப்பா சொல்லியிருக்கேன், தொட்டா அப்பாவுக்கு கோபம் வரும். குரல்ல கண்டிப்பு இருந்தா போதும், கடுமை இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. கண்டிப்பா கண்ணு பார்த்து சொல்லுங்க. குழந்தை 2 நிமிஷம் முயற்சி பண்ணும். 3வது நிமிஷம் அப்பா என்ன சொல்றாரோ அது சத்தியம்னு புரிஞ்சுதுன்னு வைங்க, அமைதியாயிரும் குழந்தை. இதுதான் நாம பண்ண வேண்டியது. ஆனா நாம கூச்சப்படுறோம். சரி, அப்பா மாட்டேன்னு சொன்ன அடுத்த நிமிஷம் அம்மா பாஞ்சு ஓடி வராங்க. குழந்தை மனசு பொக்குன்னு போயிருங்க, ஏதாவது கொடுத்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. தாயும் தகப்பனும் ஆளுக்கு ஒரு பக்கம் பிரிஞ்சு நின்னா குழந்தைய சரியான பாதையில நம்மளால நடத்தி கூட்டிட்டு போக முடியாது. சரி, அம்மா அப்பா கண்டிப்பா இருக்காங்க. அடுத்தது யார் பிரச்சனை பண்ணுவாங்க தெரியுமா? தாத்தா பாட்டி. கையில இருக்கக்கூடிய அன்பை அப்படியே குழந்தை தலையில கொட்டிடலான்னு ஓடி வருவாங்க.
அவங்க கிட்டையும் தனியா நீங்க சொல்லணும். நீங்க எப்படி கண்டிப்போடையும் கரிசனத்தோடையும் எங்களை வளர்த்து நாங்க எந்த பிரச்சனையும் இல்லாம முழுமையான நபர்களா ஆனோமோ அதே மாதிரி கண்டிப்போடையும் அதே சமயம் கரிசனத்தோடையும் குழந்தைய வளர்க்க நீங்க உதவணும். அப்பா திட்டினார்னா இங்க வாடா அப்படின்னு தாத்தா அரவணைக்கிறதோ, அம்மா திட்டினா நீங்க வாமா அப்படின்னு பாட்டி அரவணைக்கிறதோ குழந்தைங்களுக்கு நாம செய்யக்கூடிய உதவிகள் அல்ல. குழந்தைகளுக்கு நன்றாக புரியும், எது கடுமைன்னு புரியும், எது கண்டிப்புன்னு புரியும், எது சரின்னு புரியும், எது சரியில்லைன்னு புரியும். புரியாம போறது நமக்கு மட்டும்தான். குழந்தைய ஏமாத்திரக்கூடாது, மனது காயப்பட்டுடக்கூடாது, குழந்தை மனது வருத்தப்பட்டுடக்கூடாது அப்படின்னு நாமளே எதையாவது ஒன்ன கற்பனை செஞ்சுட்டு வீடு ஒரு குழந்தைய கண்டிக்க மறந்தாலோ மறுத்தாலோ நாளைக்கு வீதி கண்டிக்கும். வீதி கண்டிக்கும் பொழுது மனசு வருத்தப்படும். அதுக்காக குழந்தை எப்பவுமே கண்டிச்சிட்டுன்னு அர்த்தமா? இல்ல. குழந்தை கூட சிரிக்க நேரம் இருக்கு, ஓட நேரம் இருக்கு, ஆட நேரம் இருக்கு. எனக்கு இதை பத்தி பேசும்பொழுது ஒரு சின்ன அனுபவம் ஞாபகம் வருது. அன்றாடம் கல்லூரிக்கு கார் ஓட்டிட்டு வரக்கூடிய, கார்ல வரக்கூடிய என்னுடைய ஒரு சக ஊழியர், அவருடைய குட்டி பெண்ணையும் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பள்ளிக்கூடத்துல விட்டுட்டு வருவாங்க. மாலை நேரத்துல காய்கறி வாங்கிக்குவாங்க, குழந்தையும் கூட்டிக்குவாங்க, போவாங்க. குழந்தை பாவம் ஏதோ சொல்லணும் சொல்லணும்னு முயற்சி பண்றா, ஆனா அம்மா ஒத்துக்கவே இல்லை. வெளியில காமிச்சு குழந்தை காமிக்கிறோம், ஐயோ இந்த மேகம் பாருமா, அப்படியே என்னெல்லாமோ மாதிரி வருதுமா, பறவை மாதிரி இருக்குமான்னா சொல்லும்போது அப்படிதான் இருக்கும் அப்படின்னு அம்மா சொல்றாங்க. குழந்தை முருகம் அப்படியே வாடி போயிடுச்சு, சுண்டி போயிடுச்சு. வீட்டுக்கு வந்தாச்சு, அவசர அவசரமா எதையோ கலக்கி குடிச்சாச்சு, குடின்னு சொல்லியாச்சு, ஹோம்ஒர்க் பண்ணியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. ராத்திரி குழந்தைய படு படு சீக்கிரம் படு, அம்மாக்கு நிறைய வேலை இருக்கு, காலையில் சீக்கிரம் எழுந்திருக்கணும். அம்மா மிரட்டும் போது குழந்தை அம்மா கையை பிடிச்சு இழுத்து சொல்லுது, அம்மா இது கேட்டுடுமா, நாளைக்கு காலையில பாக்கலாம், அம்மா கேட்டுடுமா. அம்மா கேட்காம கிளம்பி போயிடுறாங்க. அப்பா சொல்றாரு, என்னமோ குழந்தை சொல்லிட்டே இருக்கால, என்னன்னு போய் பாரு அப்படின்னு. திரும்பி குழந்தை தூங்கினதுக்கு அப்புறம் அம்மா வந்து பாக்குறாங்க, குட்டி கையில குழந்தை ஒரு பேப்பரை வச்சு சுருட்டி பிடிச்சு தூங்கிட்டு இருக்கா. கையை பிரிச்சு பார்த்தா அந்த குழந்தை தன்னுடைய சின்ன சின்ன எழுத்துல எழுதியிருக்கா, அம்மா எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், ஏன் பிடிக்கும் தெரியுமா அப்படின்னு 1 2 3 4 5ன்னு போட்டிருக்கா. அதை பார்த்ததுக்கு அப்புறம் அம்மா உட்காந்து அழுததாக அந்த நண்பர் என்கிட்ட வந்து சொன்னாங்க. புரிஞ்சுக்கோங்க, குழந்தை சிரிக்கும் போது கூட சிரிக்கணும். குழந்தை மனது கஷ்டப்படும் போது கண்டிக்கக்கூடிய நல்ல ஆரோக்கியமான சிந்தனை உள்ள தாய் தகப்பனா இருந்தோம் அப்படின்னா அப்புறம் குழந்தைங்க 8 வயசு 9 வயசு தாண்டி 15க்கு போகும்போது பயப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. என்ன? வணக்கம்.